சம்பாதித்ததை சம்பாதிக்கக்கூடியதை கல்விக்காக தானம் செய்யக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஐயா வெளிநாட்டில் வேலை பார்த்து அதில் வரக்கூடிய வருமானத்தில் ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கல்விக்கு தகுதியானவர்களுக்கு கூப்பிட்டு இது பண்ணியிருக்காரு. சுனாமி நேரத்தில் இவங்க வீடையே கொடுத்து ஏழை மக்களை தங்க வச்சிருக்காரு. பல்வேறு சிறப்புக்குரிய ஐயாவை தான் இன்னைக்கு நம்ம சிறப்பு பார்வையில் பார்க்க போகிறோம். வாங்க, இப்படியும் சில மனிதர்கள். அனைவருக்கும் வணக்கம். சில மனிதர்கள் அப்படின்ற ஒரு தலைப்புல இன்னைக்கு சில மனிதர்களை பார்க்க போறோம். சமுதாயத்துல அடுத்தவர்களுக்கு ரோல் மாடலா இருக்கிறவங்க, முன் உதாரணமா இருக்கக்கூடிய ஐயா கற்பக விருட்சா ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் மூலம் நிறைய மக்களுக்கு எஜுகேஷனல், அதாவது கல்வி அறிவை கொடுக்குறாரு. கல்வி தானம் கூட ஒரு வகையில அவங்களுக்கு பல வகையில பயன்படும். கல்வி இருந்தாலே எல்லாமே தேடி வந்துடும்ல.
ஆமா.
ஐயா, ஏன் இதை ஆரம்பிச்சீங்க முதல்ல?
ம். நான் வந்து நாற்பது வருஷம் வேலை பார்த்தேன்.
ம். ஆ.
அதில் பதினெட்டு வருஷம் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்தேன்.
ம். ஆ.
நிறைய சம்பாதிச்சேன்.
ம்.
இப்போ அங்கே வேலை பார்த்துட்டு இங்கே வந்து வெளிநாட்டு கம்பெனி, பெரிய கம்பெனி, அதில் வந்து பன்னெண்டு வருஷம் வேலை பார்த்தேன். அதனால் எனக்கு வேலை பார்க்கும்போதே நான் வந்து படிக்கிறதுக்கு உதவி பண்ணிகிட்டே இருந்தேன்.
ஆ.
அப்புறம் இந்த ரிட்டையர்மெண்ட் எடுத்த பிறகு ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சுட்டு இந்த டியூஷன் சென்டரையும் ஆரம்பித்தேன். ஜனங்களுக்கு பண்ணுறத நம்ம தனிப்பட்ட முறையில் பண்ணுறதை விட ட்ரஸ்ட் மூலியமாக நல்லா பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். அதில் நிறையா இங்கே இந்த ஏரியாவில் நிறையா குப்பங்கள் இருக்குது.
ஆ.
அந்த இங்கே வந்து காசிக்குளம், இங்கே வந்து ஹவுசிங் போர்டு, அது ஆதிகேச பெருமாள் ஹவுசிங் போர்டு, வாழைத்தோப்பு, மாந்தோப்பு, அந்த மாதிரி நிறைய காலனி.
ஆ. ம்.
அந்த பசங்கள்லாம் அங்கே படிக்க வந்தாங்க. என்னென்ன என் வாழ்க்கையில் நான் ஒரு ஏழை வாத்தியார் பையன்.
ம். ம்.
அதில் வந்து என்னென்ன எங்கள் அப்பா எங்கள் ஊர்லேயே காலேஜ் இருந்தது. நாங்கள்லாம் ஸ்காலர்ஷிப் படித்தோம். சைக்கிள்லேயே காலேஜுக்கு போவோம். வீட்லேயே வந்து சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்க. அதனால் படிக்கிறது ரொம்ப செலவே இல்லை. ஸ்காலர்ஷிப்லேருந்து எங்கள் அப்பாவுக்கு வருமானமே வந்தது. பட்டு இந்த வெறும் படிப்பை வச்சுக்கிட்டு நான் ஃபாரின் போக முடிஞ்சது, ஃபாரின் கம்பெனியில் வேலை பார்க்க முடிஞ்சது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து படித்தா ஒரு நூறு பேரை படிக்க வைக்க முடியும்.
ம் ம்
அதனால நாம ஏழைகளை படிக்க வைக்கணும். அவங்கெல்லாம் இந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளத்துக்கு போகக்கூடாது. அவங்க முதல் சம்பளமே ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்கணும்னு என்னோட எய்மு.
ஐயா, இப்ப சம்பாதி வெளிநாட்டுல போனீங்க, சம்பாதிச்சீங்க, இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்றதுன்றது யாரையாவது பார்த்ததுக்கு அப்புறம் வந்தது?
எங்க அப்பாவே ரொம்ப ஏழையா இருந்தா கூட மாசம் இருநூறு ரூபா வருமானத்துல எங்க கோயில் குலதெய்வங்களுக்கு ரெண்டு ரூபா அனுப்புவாரு.
ம்
ஆ அப்புறம் எங்க இதெல்லாம் ட்ரெயின் லேட்டின்லாம் எடுக்கிறவங்க அவங்களுக்கும் மாசம் சம்பளம் கொடுப்பாரு. அந்த தபால்காரரு தபால் கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த இரநூறு ரூபாயில அவரு அதெல்லாம். அப்புறம் வந்து அவருக்கு எங்க அப்பா கிட்ட அந்த எம்எல்ஏ எம்பி எங்க தொகுதியில யாரா இருந்தாலும் எனக்கே ஆச்சரியமா இருக்கும். எல்லாருமே எங்க அப்பாட்ட படிச்ச பசங்களா இருப்பாங்க. அப்புறம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் எங்க அப்பாவை கூப்பிட்டு அந்த பிரேயர் பாட சொல்லுவாங்க. வந்து
ஐயா, இப்ப வாத்தியார்னாலே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்கன்னுவாங்க.
ஆமா, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் தான்.
உங்க அப்பாவை பொறுத்தவரையில கரெக்டா இருக்கணுமா?
ஆமா, ஆமா, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
நீங்க கூட கரெக்டா இல்லைன்னா அடிப்பாரா?
அடிப்பாரு, அடிப்பாரு.
ஆஹ் ஏன்னா வாத்தியார் பிள்ளைங்க.
எங்க நாங்க நாலு பசங்க நாலு பசங்க ரெண்டு சிஸ்டர்ஸு. எங்க பெரிய அண்ணன் அடி வாங்குவோம், நான் ரெண்டாவது அண்ணன் தம்பி, நான் அடி வாங்குவேன்.
ம்
ஆனா என் கீழே எல்லாம் அடி வாங்க மாட்டாங்க.
வாத்தியார் புள்ள மக்குன்றாங்களே, அதெல்லாம் உண்மையா?
இல்ல, நான் ரொம்ப நல்லா படிப்பேன்.
ம் யாரா ஒருத்தராவது மக்கு இருக்காங்களா?
கடைசி தம்பி மக்கா இருந்தான்.
ஏன்னா யாராவது ஒருத்தர் மக்கா இருந்தா அவனல்ல வாத்தியார் புள்ள மக்குன்ற மாதிரி.
ஆமா ஆமா.
ஐயா, இப்போ என்னைக்கனா ஒரு நாள் என் வாழ்க்கையில நான் வந்து முழுமையா வந்து பிறந்த பலனை அனுபவிச்சேன்னு நினைச்சது உண்டா?
எனக்கு இந்த இப்போ எங்க பேத்திங்கெல்லாம் இருக்காங்க, அவங்க சிங்கப்பூர்ல இருக்காங்க, எப்பயாவது வருவாங்க.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
இப்போ வந்து ஒரு மூணு வருஷமா நான் சிங்கப்பூர் போறது இல்லை, முன்னாடி போயிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ என் ஒய்ஃபு தான் போவாங்க.
இந்த அம்மா இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் வந்து முன் மாதிரியான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். சென்னையில வெஸ்ட் மாம்பலத்துல கிட்டத்தட்ட எண்பத்தைந்து பிள்ளைகளுக்கு கல்வி வந்து கொடுத்து இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை சுத்தி இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தரமான கல்வியை கொடுக்கக்கூடியதுல ஐயா வந்து ஒரு முன் உதாரணம். தன்னோட வீட்டை வந்து இந்த வீடை இந்த வீடை வந்து அந்த பிள்ளைகளுக்காக எஜுகேஷனுக்காக ஐயா கொடுக்குறாரு.
ஆமா,
அது எவ்வளவு பெரிய விஷயம். ஐயாவை ஜின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம். ஐயா ஜி அப்படின்றது ஒரு மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை.
மரியாதை. ஆமா, ம், ம்.
இப்போ உங்களை ஒரு வெளிநாட்டுல பார்த்த வாழ்க்கைக்கும் இப்போ நீங்க பண்ணக்கூடிய வேலைக்கும் எது ரெண்டும் மன திருப்தியை தருது?
ஆமா. ஆமா. இதுதான் ரொம்ப மனசு திருப்தி கொடுத்தது.
ஆ
அதான். இப்போ இவங்கள படிப்பு மட்டும் கொடுக்கறது இல்ல.
ஆ ஆ
நான் இவங்க எங்க எங்க குடும்ப உறுப்பினர்கள் இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த ஆஹ், அந்த ஆஹ், செம்பரம்பாக்கம் திறந்து விட்டதுனால இங்கெல்லாம் தண்ணி வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துருச்சு.
ஆமா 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 ம் ஆ ஆ ஆ
அ- அந்த சமயத்துல எல்லாரும் இங்கெல்லாம் வந்து தங்கி அஹ், இங்க நாங்க இந்த காலனி இங்க பக்கத்துல இருக்க ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் என்ன நிவாரணம்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ
அஹ் அப்புறம் அதே மாதிரி கொரோனா பீரியட்லேயும் நான் எல்லா நோ- நிவாரணம்லாம் பண்ணோம். அ- அது வந்து அ, இப்போ அ, இவங்க எல்லாமே படிக்கிற பசங்க அவங்க அப்பா அம்மா முதற்கொண்டு எங்க ஃபேமிலி அவங்களுக்கு யாருக்காவது வேலை வேணுமா, அஹ், மருத்துவ உதவி வேணுமா, அ- அதெல்லாம் செஞ்சு கொடுப்போம். அ, அப்புறம் வந்து
ஐயா, இந்த மனசு ஒரு சிலருக்கு தானே வரும். ஏன்னா சம்பாதிச்சதை நம்ம மட்டும் வச்சு நம்ம மட்டும் வாழ்க்கையை ஜாலியா இருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா, அதான் வித்தியாசம். நானு வந்து வாழ்க்கையில பணம் நிறைய பார்த்துட்டேன். ஆனா எ- ஒரே அது எல்லாம் ஃபாரின் கம்பெனி, அங்க வெளியே பார்த்தாலும் சரி, இந்தியால வே வேலை பார்த்ததும் ஆஹ் பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் பார்ட்டிலாம் வைப்பாங்க.
ஆ ஆ ம் ஆ
ஆனா தண்ணி அடிக்க மாட்டேன். பட்டு வெள்ளைக்காரங்க தான் என்ன கண்டா மதிப்பு. அங்க நான் வந்து ஆஃபீஸ் போகும்
ஐயா, பணம் வந்தாலே ஆடு வாங்கணும். நீங்க ஆடுனீங்களா ஆடலையா?
ஆடவே இல்லை, ஆடவே இல்லை. இப்போ இதே மாதிரி நாமம் போட்டுக்கிட்டு ஆனாலும் அதை நம்மள்த விட்டு கொடுக்கல.
ஆ ஆ
அவங்க இங்க வந்து எல்லா மதத்தவரும் படிக்கிறாங்க. அஹ் ஆ எல்லா மதத்தவரும் அஹ் ஏ-
ஆ ஆ இல்லைங்க ஐயா, எப்பவுமே வேலைக்கு போனதுல இருந்து இப்பதான் ஆ உங்க தோற்றமே இப்படிதான், அடையாளமே இதுதான்.
வே- இப்படிதான் இப்படிதான் அ- அ- அடையாளமே தான் அப்படி.
ஆ ஆ ஆ இல்லைங்க ஐயா, அதை வந்து வியப்பா பாக்குறாங்களா இல்ல எப்படி?
பட் வியப்பா பார்ப்பாங்க, வியப்பா பார்ப்பாங்க, மரியாதையா பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ யாருக்காகவும் இந்த ட்ரெடிஷ்னல் விட்டு கொடுக்கல.
ஆமா, அவ விட்டு கொடுக்கல.
ஆ ஆ ஐயா, இப்போ வெளிநாட்டுல இருந்து வந்தீங்க, உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
ஆமா ஆமா. இப்ப இது இதுக்கு எங்க ஒய்ஃபு நான் சப்போ எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. பட்டு ஆனா ஆஹ் வந்து ஆஹ் மெல்ல மெல்லமா மெல்ல மெல்லமா அந்த பசங்க இங்க எல்லா இடத்துலயும் போகலாம், அந்த மாதிரி வீட்டுல சுதந்திரம், அதுக்கெல்லாம் கொஞ்சம் இனிஷியலா கொஞ்சம் ஆஹ் தயக்கம் இருந்தது.
ம் ஆ
அது எல்லாமே போயிடுச்சு. அப்புறம் இப்ப என் பையன், மருமக, பேத்தி அவங்க எல்லாமும் நாங்க உங்களுக்கு அப்புறம் நாங்க பண்றோம், ஆஹ் ஆஹ் இந்த ச- இது ரன் பண்றதுக்கு என்ன பணம் செலவும் நாங்க மாசம் மாசம் அவங்களுக்கு ஆஹ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எல்லாருமே மனசு வந்து ஆஹ் இப்ப பண்றாங்க.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் உணரக்கூடிய பக்குவம் வரும்ல.
ஆமா ஆமா.
இப்ப நீங்க வாழ்க்கையில என்ன உணர்ந்தீங்க?
நானு
லைஃபே ஒண்ணு இல்லைன்றீங்களா? இல்ல லைஃப் வந்து ஆ
ஒண்ணும் இல்லை. இப்போ நான் வந்து பன்னெண்டாவது வரைக்கும் நான் செருப்பே போடாம நடப்பேன்.
ஆ ஆ
இப்போ என்ன ஆயிடுச்சு, இயற்கையா எனக்கு செருப்பு போட்டா இப்ப பேலன்ஸ் தப்புது. பட் எனக்கு வித்தியாசமே தெரியல. நான் அப்பயே நான் செருப்பு போடாம பழக்கம் இருந்ததுனால ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் எல்லாமே மத்தியானம் கூட சாப்பிட வந்துடுவோம்.
ஆ ஆ ம்
அப்புறம் வீட்டுக்கு போய் வீட்டில் திருப்பி ஸ்கூலுக்கு போவோம். அது என்ன
ஐயா, இப்ப எண்பத்தைந்து பிள்ளைகளும் வந்து மாலை நேரத்துல வந்து படிப்பாங்களா இங்க?
மாலை நேரத்துல வருவாங்க.
ம்
லீவு நாள்ல எல்லாமே காலம்பரையும் இங்கே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேண்டிய எல்லா விளையாட்டு சாமான்களும் இங்க இருக்கு.
ம்
அவங்க படிக்கிற சாமான்களும் இருக்கு.
ஆ
அப்புறம் அதாவது லேப்டாப்னு சொன்னா ஒரு இருபது லேப்டாப் இருக்கும். எல்லாரும் அப்புறம் கம்ப்யூட்டர் லேப்னு எல்லாரும் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஐயா, இப்ப அந்த லோ கேட்டகரி பீப்புளை கூப்பிட்டாலே திருடுவாங்க, பொய் சொல்லுவாங்க, ஏமாத்துவாங்கன்ற ஒரு ஒரு நடைமுறையில இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பிள்ளைகள்லாம்
இங்க இப்போ எ- என்கிட்ட இந்த இது ஆன பிறகு, அந்த ஸ்ட்ரோக் வந்த பிறகு டிராயர்ல பணத்தை போட்டு வைப்பேன்.
ம் ம்
பசங்க வேணும்னு அவங்க எடுத்துட்டு போயிட்டு எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லிட்டு மீதி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்ப வச்சுக்கிறது நேர்மை நல்லா நிறைய நேர்மை இருக்கு.
இல்ல நேர்மை இருக்கான்னு.
ஆமா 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 ஆமா.
ஆஹ் ஆஹ் ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை வர்ற அளவுக்கு இருக்கணும்ல.
அது அது முன்னாடி கொஞ்சம் அந்த மாதிரி சபலங்கள்லாம் இருந்திருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா அவங்க மெல்ல மெல்லமா ஆ வந்து அப்புறம் எல்லாம் ஆமா
நீங்க ட்ரீட் பண்ண அந்த விதத்தை பார்த்தே கொஞ்சம் அந்த ஏன்னா நீங்க ஃப்ரீயா விடுறீங்க, அப்ப அந்த அவங்களுக்கு அந்த எண்ணம் இருந்தா கூட இருக்காது இல்ல அப்புறம்.
ஆமா இருக்காது. இப்ப அவங்களுக்கு என்ன செலவு வேணும்னு எனக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும், அதை வாங்கணும், எனக்கு விளையாட்டு பொருள் இதை வாங்கணும், பசங்களே போய் வாங்கிடுவாங்க.
ம்
என்னோட மொபைலை கொண்டு போயிட்டு அவங்களுக்கு ஜிபே பாஸ்வேர்டெல்லாம் தெரியும். அந்த பசங்க செலவு பண்ணிட்டு அப்புறம் நான் சாப்பிட்டேன் இதுக்குன்னு அவங்களுக்கு எல்லா உரிமையும்.
ஆ ஐயா, இப்ப நீங்க ஒன்லி ஃபார் எஜுகேஷன், அதாவது கல்விக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்களா? இல்ல ஏதாவது உங்க வீட்டுல கல்யாணம், இல்ல ஏதாவது உங்க அப்பா அம்மா உடம்பு சரியில்லை?
உடம்பு சரியில்லைன்னு கொடுப்பேன். அதே மாதிரி அது நானும் கொடுப்பேன்.
ஆ ம்
எனக்கு நண்பர்கள் குழு இருக்கு.
ம்
அங்க போட்டேன்னு சொன்னா அவன் கொடுக்க முடியலன்னு சொன்னா திருப்பி அவனோட நண்பர் குழுக்கு அதை அனுப்புவான். அதே மாதிரி ஜனங்களும் கொடுப்பாங்க, நானும் கொடுப்பேன்.
சூப்பருங்க ஐயா.
ஆமா. ஆ ம் எனக்கு ரெண்டு பையன் ரெண்டு பையன்.
ஐயா, இப்ப எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? அதாவது பெத்தவங்க பண்ணக்கூடிய புண்ணியம் பிள்ளைகளுக்கு வரும்னுவாங்க.
ஆமா.
உங்க பிள்ளைகள்லாம் எப்படி?
இப்போ இப்போ அவன் வந்து இப்போ என் தம்பி வீட்டுக்கு எல்லாம் ஃபேமிலியோட போனாங்க.
ஆ ஆ
அங்கேருந்து என் தம்பி வீட்டுக்கு போயிட்டு அவங்க அவங்களுக்கு ஏதாவது உங்கள் ஒய்ஃபுக்கு அங்கே அன்னிக்கு ஏதாவது செலவுன்னு சொன்னால் நான் கொடுக்குறேன், நீங்கள் தயங்காம என்ன கேட்கல. என் பையன் ஃபோன் பண்ணி என்கிட்ட, என் தம்பி ஃபோன் பண்ணி சொல்கிறான், ஏய் உன்ன மாதிரியே உன் பையனும் இருக்கான்னு.
ஆ ம்
அதுதான் நமக்கு வேண்டியது. என்னன்னு அது இப்போ எனக்கு காசு வந்ததுனால பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ
நான் வந்து குறைஞ்ச சம்பளத்தை வாங்கும் போதும் ஏதோ கொஞ்சம் வந்து உதவி பண்ணிட்டு இருப்பேன்.
ம்
இப்போ அதிக லெவலில் இது பண்ணுறோம். நம்ம செலவை குறைச்சிக்கணும், செலவை குறைச்சிக்கணும்.
ஆனா ஐயா வந்து ஹெல்பிங் டெண்டன்சின்னா இந்த மாதிரி ஒரு மனிதரை எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. வெஸ்ட் மாம்பலத்துல பிரைம் லொகேஷன்ல ஒரு வீடு இருக்குது. கிட்டத்தட்ட இன்னைக்கு பல கோடி போவோம். ஃபுல் பில்டிங்கே வந்து பாருங்க, கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஐயா இருக்காரு, இது வந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருக்குது. எஜுகேஷனுக்காக அதுவும் டிஜிட்டல் கிளாஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, லேப்டாப் வச்சிருக்காங்க. ஏழை எளிய பிள்ளைகளுக்கு கல்வியை போதிக்கிறாங்க. உலகத்திலே வந்து அன்னதானத்தை விட மிகப்பெரிய பவர் கல்வி தானம். ஏன்னா அவனுக்கு வந்து அறிவை வந்து ஊற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்குது. ஐயா, நன்றி மறக்காத மக்களும் உண்டா?
உண்டு உண்டு.
ம் ஐயா, நீங்க உங்களால தான் எல்லாம் நடந்தது, நான் இன்னைக்கு நல்ல வேலையில இருக்கேன்னு சொல்லி முதல் சம்பளம் நீங்க வச்சீங்கன்னு சொல்லி கொடுத்தவங்களும் இருக்காங்களா?
ம். ஆமா, இருக்காரு இருக்காரு இருக்காரு. ஒரு பையனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா இந்த இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஃபீஸ் கொடுத்தேன்.
ஆ ஆ
அவன் வந்து இப்போ யூஎஸ்எல் இருக்கான். ரொம்ப சீக்கிரமா அந்த பணம் வாங்கினதே கொடுத்துட்டான்.
ம்
பட் அங்கேருந்து ஏன் சார்பா உங்க டியூஷன் சென்டருக்கு ஐம்பதாயிரம் வச்சுக்கோங்கன்னு கொடுத்தான்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ
ஆமா, அதே மாதிரி இன்னொரு பையன் ஒரு கேட்டரிங் படித்தான்.
ஆ
அவனும் இப்போ இந்த ஷிப்பில் போய் வேலை பார்த்தான்.
ஆ ஆ
ஷிப்லேருந்து திருப்பியும் யூஎஸ்க்கு வேலைக்கு போயிட்டான். அவனும் இப்போ பசங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறது என்ன.
Super super.
முதல்ல ஒரு பையன் அந்த வெங்கடேஸ்வரால சேர்ந்தான்.
ஆ ஆ
அவனோட காலேஜ் ஃபீஸுக்கு நான் கட்டினேன். அந்த பையன் யூஎஸ்ல போய் நோக்கியால ஒரு பெரிய வேலை, நோக்கியால பெரிய வேலையா இருந்துட்டு இப்போ வந்து பெங்களூர்ல வேலை பார்க்குறான். இப்பயும் நம்ம ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
ஐயா, இப்ப ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதுடைய முழு நோக்கம் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுனாலயா, தனிப்பட்ட மனிதனுக்கு போகக்கூடாதுன்றதுக்காகவா, இல்ல எப்படிங்க ஐயா?
அதனால சேரணும், அது
ட்ரஸ்ட்னா நிறைய மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காகவா?
ஹெல்ப் பண்றதுக்கு.
ம் ம் ஆமா ஆமா.
அப்புறம் நமக்கு டொனேஷன் கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த இன்கம் டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும்.
எயிட்டி எயிட்டி ஜி.
ஏடிஜி அதை கொடுக்க முடியும்.
ஆ ஆ ம்
இப்போ வந்து இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சதெல்லாம் இல்லை, இது வந்து C S R, corporate social responsibility, அது அந்த அப்ரூவல் வாங்கி வாங்கியிருக்கோம்.
ஆ ம் ம்
போன வருஷம் ஒரு கம்பெனி எங்களுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு கொடுத்தாங்க.
சூப்பர்.
இந்த வருஷம் நாங்கள்
ஆ.
இன்னும் நிறையா ஒருத்தங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஜனவரியில் தான் கொடுக்கணும் அந்த இது அப்ளிகேஷன்.
ம்.
அது கொடுப்போம். கொடுத்தா மார்ச்சுக்குள்ளே அவங்க அதுக்கு
ஐயா, ஆண் பிள்ளைகள் இருக்காங்களா பெண் பிள்ளைகள் இருக்காங்களா?
நிறைய பெண் பிள்ளைங்க.
ஆ.
ஆமாம்,
இப்ப எண்பத்தைந்து பேர்ல ஒரு அறுபது பேர் இருப்பாங்களா பெண்கள்?
அறுபது பேர் இருப்பாங்க.
ஆ ஆ.
ஆமாம் ஆமாம்
அம்மா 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 தாத்தா பாட்டின்னு சொல்றவங்களா இருக்காங்களா?
இருக்காங்க.
ஆ.
பட்டு வந்து உரிமையோட பழகுவாங்க.
இல்ல உரிமையோட பழகுறவங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா உயிரே விட்டுற மக்கள்லாம் இருக்காங்களா?
உரிமை எனக்கு அந்த கொரோனா சமயத்தில் தான் எனக்கு ஸ்ட்ரோக் வந்தது.
ஆ ஆ. ம் ம்.
பசங்க என்ன குளிப்பாட்டி எல்லாமே கூட படுத்து ஆஸ்பத்திரிக்கு ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னு என் கூட ஆட்டோவில் அவங்க அவங்களும் வருவாங்க எல்லாம்.
ஆ. கொடுங்க கொடுங்க. ம் ம். ஆ. ம். ஆ.
அதனால
ஆ.
நீங்க கேட்டா நான் என்ன எப்படி உரிமையோட கேட்பாங்க.
ஆ. ஒரு உரிமையோட கேட்பாங்க. ஆ.
எனக்கு என்னென்ன ஆஹ் வந்து நம்ம வேலை பார்க்கும்போது பசங்க படிப்புக்கு பசங்க படிப்புக்கு உதவணும்.
ஆ. ஆ. சாப்பிட்டுட்டே பேசல ஐயா. ஆ. ஆ.
உதவிட்டு ஆஹ் அந்த பசங்க நமக்கு உடம்பு முடியலன்னு சொன்னா அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு
ம். ம் ம். ஆ.
நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த மாதிரி ஸ்கீம் நாம பண்ணணும் பசங்களுக்கு.
ஆ. ஆ.
அப்புறம் கடவுளே நம்மளை பெரிய டியூஷன் சென்டரே அப்படின்னு இவ்வளவு பசங்க நமக்கு இருக்கிறதுனால இது எல்லாருமே பண்ணணும்.
ஐயா வந்து எதுக்கு மயங்குவீங்க அதிகமா?
எனக்கு
அன்புக்கா, பாசத்துக்கா, எதுக்கு மயங்குவீங்க?
அன்புக்கு தான். ஆஹ் எல்லாம் அன்புக்கு தான், அன்புக்கு தான்.
ஆ. இப்ப அம்மாவையும் வந்து பசங்க வந்து அம்மா பாட்டின்னு கூப்பிடுறாங்களா?
ஆமாமா, இது இந்த பழைய கால குருகுல முறை, இந்த ஸ்கூல் டியூஷன் அதேதான்.
ஆ ஆ ஆ. கொண்டு வர்றீங்க. ஆ ஆ. ம்.
இந்த பசங்க நமக்கு ஏதாவது பால் இல்லை, பால் வாங்கிட்டு வருவாங்க.
ஆ.
இப்ப நம்ம வீட்டுல ஏதோ பண்றோம், எல்லா பசங்களுக்கும் பண்ணுவாங்க.
ம்.
இப்ப என் ஒய்ஃபு என்ன விட்டுட்டு சிங்கப்பூர் போயிட்டாங்கன்னு பசங்க தான் எனக்கு தோசை சுட்டு எல்லாம் பண்ணி எல்லாம்.
ஆ. ம். <laughs> பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு பாசம்தான்.
ஆமா ஆமா
ஐயா இப்போ இப்போ நீங்க ஓகே எல்லாம் பண்றீங்க, உங்க பிள்ளைகள்லாம் வந்து இவங்களோட பழகுவாங்களா?
ஆமா ஆ பழகுறாங்க.
ஆ.
ஆ பழகுவாங்க. பையன் வந்து ஒவ்வொரு ட்ரிப் இந்த ட்ரிப்பும் ஒவ்வொரு ட்ரிப்பும் வரும்போதும் இந்த பசங்களுக்கு ஆலோசனை கொடுக்கறது, என்ன பண்ணணும், இப்போ இந்த மாடர்ன் டெக்னாலஜி, அந்த ஏஐ இதை பற்றிலாம் நீங்கள் எப்படி படிக்கணும், அதெல்லாம் சொல்லுவார்.
ம். ஆ.
அதே மாதிரி இண்டிவிஜுவல் பசங்களுக்கும் நீங்கள் எப்படி படித்தா அவங்களுக்கு வேண்டிய அந்த இதெல்லாம் கொடுப்பாரு.
ம்.
அந்த
அறிவுரை, டெக்னிக்கல் டெக்னிக்கல் ம்.
அறிவுரையும் சரி, டெக்னிக்கலும் சரி, அந்த சிங்கப்பூர்லேருந்து லேப்டாப்பு, அந்த ஐபேடு அதெல்லாத்தையும் கொண்டு வருவார் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு.
நாலேஜ். ஆ ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி.
ஆனா ஐயா பரவாயில்லைங்க ஐயா. ஏன்னா நீங்க இப்ப நவீன காலத்துல இந்த மாதிரி சில மக்களை பார்க்கறது எவ்வளவு பெரிய விஷயம். ஏன்னா எல்லார் வீட்லயும் வந்து ஒண்ணு வந்து சம்பாதிச்சது பிள்ளைங்களுக்கு சொத்தா சேர்த்துருவாங்க.
நீங்க எனக்கு கொடுத்தீங்கல்ல அந்த ரோல் மாடல், பெஸ்ட் ரோல் மாடல், அது இப்போ நேத்திக்கு அந்த அவார்டு கொடுத்தத
ஆ. ஆமா ஐயா. ஆமா. ஆ.
என்னுடைய சர்க்கிள்ல போட்டது.
ஆ.
அவங்க எல்லாரும் உங்களுக்கு ஆப்ட் அவார்டு, உங்களுக்கு சரியான அவார்டு, பெஸ்ட் ரோல் மாடல்ல அந்த அவார்டு கிடைச்சிருக்கு என்ன சொல்லிட்டு எல்லாரும்.
சூப்பர். ஐயா இந்த பேரு ஏன் வச்சீங்க இந்த ட்ரஸ்ட்டுக்கு?
நான் ராகவேந்திர பக்தர், அதனால அவருக்கு வந்து பூஜ்யாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயத்தை பஜதாம் கல்ப ரிஷாய நமதாம்.
ஆ. ஆமா. ஆ ஆ.
கல்ப ரிஷம்னு சொன்னா நம்ம மனசுல என்ன நினைச்சாலும் கொடுக்கக்கூடிய மரம் அது கல்ப விருட்சம்.
ஆ. ம் ம்.
இது கல்ப விருட்சான்னு
அது பேர் வச்சுட்டீங்க.
பேர் வச்சுட்டோம்.
சூப்பர் ஐயா. வந்து ஆன்மீகத்திலயும் சரி உழைப்பிலும் சரி ஒரு காலத்துல ஓடி ஓடி அதுல சம்பாதித்த பணத்துல நிறைய ஏழைகளுக்கு தான தர்மங்கள் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு சிலருக்கு இந்த மனசே வரும். ஆனா ஐயா இப்போ உங்களுக்குன்னு ஒரு கூட்டமே இருக்குது அன்புக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்காங்க.
ஆ. ம்.
இது ஆன்மீகம்னு சொல்றோம், ஆனா இந்த டியூஷன்ல ஆன்மீகம் உண்டு.
ம். ஆ. ம். ம்.
பாரதியார் என்ன சொல்லிருக்காரு?
ம்.
அன்ன சத்திரம் ஆயிரம் நாட்டல், அன்ன சத்திரம் ஆயிரம் பண்றது, அது அப்புறம் ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பத்தாயிரம் கோயிலை கோயிலை கட்டுறது.
ஆமா ஆமா. ஆ. ம். ஆமா. ம்.
ஆனா இதை எல்லாத்த விட அன்னையாவினும் ஏழைக்கு ஒரு எழுத்தறிவித்தல்னு ஒரு ஒரு ஏழைக்கு எழுத்தறிவிச்சாலே ஆயிரம் அன்னசத்திரம் கட்டுறதும் பதினாயிரம் கோயில் கட்டுறதுக்கும் அதை விட மேலான தொண்டுன்னு பாரதியார் எழுதியிருக்காரு.
ம். ம். ஐயா உங்களுடைய எண் போடலாமா?
ஆஹ் போடலாமே, போடலாம் போடலாம்.
உங்க கற்பக விருட்சா ட்ரஸ்டுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுங்க.
ஆமா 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 ஆ ஆமா கொடுக்குறேன்.
யாராவது எஜுகேஷனலுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஐயா ட்ரஸ்ட் மூலம் நீங்க உதவி பண்ணலாம்.
கான்டாக்ட். ஆமா,
அதனால ஐயா இதை பார்க்கக்கூடிய ஏழைகள் யாராவது உதவி பண்ண நீங்க வாய்ப்பு இருக்கா?
கேட்கலாம்.
இதை பார்க்கக்கூடிய ஏழைகளுக்கும் படிக்க முடியாதவர்களுக்கு இவங்க ட்ரஸ்ட் மூலம் ஏதாவது ஒரு உதவி பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமாம்.
ஐயா உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Nine seven nine zero eight five six zero six six.
Karpaga Vriksha trust. So ஐயா வந்து எஜுகேஷனலுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தேவைப்படுறவங்க மறுபடியும் நம்பர் ஒரு முறை சொல்லுங்க ஐயா.
Nine seven nine zero eight five six zero six six.
ஐயா நீங்க எது வரை படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் படிச்சுட்டு B Com university second rank rank second rank.
ஆ ஆ ம்
இதுலேயும் அந்த எஸ்எஸ்எல்சி படிச்சப்பையும் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, அது மாதிரி ஸ்கூல்.
ஆ ஆ
அதனால் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்ததுனால எனக்கு பியூசி பிகாம் படிக்கிறதுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிது.
ம் ம் ம்
அப்புறம் பிகாமில் வந்து யூனிவர்சிட்டி செகண்ட் வந்ததுனால எம்காம் படிக்கிறதுக்கும் எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சது.
உங்களுக்கு இந்த லெவல் வர்றதுக்கு இரண்டு காரணமா இருக்கணும்.
ஆமாம், ஒழுக்கம், படிப்பு
ஒண்ணு ஒழுக்கம், இன்னொன்னு வந்து படிப்பு. எதுங்க ஐயா?
ரெண்டும் படிப்பு.
ம் ம்
ஆனால் எனக்கு அந்த வேலைன்னு சொன்னால் ஒரு நம்மளை சுற்றி ஒரு வேலி போட்டுக்கிட்டு இந்த வேலை தான் என்னோடது அந்த மாதிரி வேலி போட்டுக்க மாட்டேன்.
ம் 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 ஆ
யாரோட வேலையாக இருந்தாலும் சரிதான், எல்லா வேலையும் நான் பண்ணுவேன். வந்து அங்கே
இல்லையா, சந்தர்ப்பங்கள் இருக்கும் ஒரு மனுஷனுக்கு பணம் வந்த உடனே தவறுகள் செய்வதற்கு.
ஆமாம், ஆ ஆமாம்,
ஆனா நீங்க ட்ராக் மாறாம என்னுடைய பாதை தான் அப்படின்னு தீர்மானிச்சு போறீங்களா, அது வந்து யாருக்கிட்ட இருந்து கத்துக்கிட்டீங்க?
ம் ஆமாம்.
ஒழுக்கம்.
எங்கள் அப்பா கிட்டேருந்து.
ம்
எங்கள் அப்பா வந்து ரொம்ப
ஒழுக்கமானவரா?
ஒழுக்கமானவர். அதுவும் தெருவில் எங்கள் அப்பா கூட நடக்கும்போது ஏன் அதை கும்பிடு போடுறது, எல்லாரும் பார்த்தாலும் கும்பிடு போடுறது, அது உதவி பண்ணுறது எல்லாம்.
<laughs> ம்
எப்படி எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், ஒரு பையனுக்கு ஸ்கூல் படிக்கிறான், அவன் ஏழை பையன், அவனுக்கு ஸ்கூல் ஃபீஸுன்னு ஒரு பன்னெண்டு பன்னெண்டு ரூபா கட்டணும்.
ம் ம் ம்
அவனை வந்து என்ன பண்ணுவார் எங்கள் அப்பா, அந்த எங்கள் அப்பா வேலை பார்க்குற ஸ்கூலில் ஒரு ஒரு ஆசிரியரும் ஒரு ரூபா கொடுக்க சொல்லுவார். ஆ அவங்க கொடுத்தாங்கன்னு சொன்னால் அவனோட ஃபீஸ் ஆகிடும். இன்னொரு பையன் வந்தான்னு சொன்னால் வேற ஒரு ஸ்கூலில் ரிக்வஸ்ட் பண்ணுவார். அந்த மாதிரி. அதே மாதிரி எங்கள் அப்பாவுக்கு இந்த டீச்சர் ட்ரைனிங்கில் ஒரு ஒருத்தருக்கு அட்மிஷன் வாங்கி கொடுக்குற இது உண்டு.
ம் ம்
அதில் தவறாமல் டீச்சர் ட்ரைனிங்க்கு ஏழை ஆட்களுக்கு கொடுத்து எல்லாரும் டீச்சர் வேலைக்கு வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இதாக பண்ணுவாங்க.
ஐயா இப்ப நீங்க சமூக சேவை செய்ய வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் ஆயிருக்குமா?
ஆமாம்
இருபது ஆண்டுகள்ல உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் டிராவல் பண்ணிருப்பாங்க நிறைய பேர், அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னா யாருடைய பேரை சொல்லி?
ஆமாம், நிறைய.
அது நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அது வந்து நீங்க கூட நேற்றுக்கு சொன்னீங்க, ஒருத்தர் வந்து நான் கேட்டேன்னு சொன்னா உடனே ஐயாயிரம் ஐயாயிரம் கொடுத்துருவாங்க.
ஆமா ஆமா. ம்.
எனக்கும் அதே மாதிரி இருபது பேர் எனக்கு பேங்க்கு அவங்கள்ட்ட சொன்னேன்னு சொன்னா அந்த பசங்க கொடுத்துருவாங்க.
ஆ.
நீங்க சொன்னீங்க அது அது மாதிரி.
ஆமா ஆமா. ஆ. ஆ, இல்லைங்க ஐயா, நன்றி யாருக்கு சொல்ல விரும்புறீங்க?
நன்றி எங்க அப்பா அம்மாவுக்கு நன்றி சார்.
சூப்பர் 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 சூப்பர்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு ஒரு தீர்மானத்தோட சமுதாயத்திற்கு நம்மளால முடிந்த சில சேவைகளை செய்யும் பொழுது நம்ம அடுத்தவர்களுக்கு உதாரணமாக இருப்போம். ஐயா வந்து இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சந்திச்சு பேசி அவருடைய கருத்துக்களை பகிர்ந்திருப்போம். வெளிநாட்டுல வேலை பார்த்து அதுல வரக்கூடிய வருமானத்துல வந்து ஏழை மக்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் வந்துச்சு பார்த்தீங்களா? இவர் உண்மையிலே பாராட்ட தகுந்த ஒரு மனிதர். ஐயா வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்த்துக்கள்.